ஹோம் பேஸ்ட் பிபி அப்பாரட்டஸில் என்னென்ன ரீடிங்ஸ் வரும், அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. 120/80 இதுதான் வந்து அந்த நார்மல் நம்பர். இப்போது ஏன் இந்த நம்பர்ஸை வந்து இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெஷர் தான் உங்களோட ஹார்ட்டோட லோடை டிட்டர்மைன் பண்ணுற ப்ரெஷர். இந்த பர்டிகுலர் ப்ரெஷருக்கு மேலே உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக பிபி இருந்துச்சுன்னா இந்த ஹைப்பர் டென்ஷன்னால பல லைஃப் த்ரெட்னிங் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதனால் எப்படி கரெக்டான பிபி அப்பாரட்டஸை சூஸ் பண்ணுறது, இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, நார்மல் பிபின்னா என்ன, ஹை பிபினா என்ன, லோ பிபினா என்ன, உங்களுக்கு கரெக்டான பிபி அப்பாரட்டஸ் எப்படி சூஸ் பண்ணுறது, வீட்டில் நீங்கள் ஆல்ரெடி பிபி பேஷண்ட்டாக இருந்தாலோ இல்லை உங்களோட ரொட்டீன் பிபி செக் பண்ணுறதா இருந்தாலோ நீங்கள் எப்படி செக் பண்ணணுன்றதை பற்றி நம்ம பேச போகிறோம். Hi, I'm Doctor Aravind, I'm an interventional cardiologist. முதல்ல ஹோம் பேஸ்ட் பிபி அப்பாரட்டஸில் என்னென்ன ரீடிங்ஸ் வரும், அதை எப்படி இன்டர்பிரேட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கங்க. இந்த பிபி அப்பாரட்டஸில் பார்த்தீங்கன்னா மூணு முக்கியமான ரீடிங் இருக்குங்க. ஒன்று சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர் இருக்கும், டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர் இருக்கும், உங்களோட ஹார்ட் ரேட் இருக்கும். இந்த சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷரை மிஷினில் எஸ்பிபின்னு இருக்கும், டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷரை டிபிபின்னு இருக்கும். இதை காட்டாத மிஷின்ஸில் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கிற வேல்யூ கீழே இருக்கிற வேல்யூன்னு இருக்கும். உங்கள் ஹார்ட் பீட் பக்கத்தில் ஒரு ஹார்ட் சிம்பிள் வந்து பிளிங்க் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மேலே இருக்கிற வேல்யூ தான் சிஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர், கீழே இருக்கிற வேல்யூ தான் டயஸ்டாலிக் பிளட் ப்ரெஷர். இதோட நார்மல் ரேஞ்சஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்ச மேஜிக் நம்பர் 120/80 இதுதான் வந்து அந்த நார்மல் நம்பர். இப்போது இதில் எதுக்கு மேலே இருந்தால் ஜாஸ்தி, எதுக்கு கீழே இருந்தால் கம்மி. 90/60க்கு கம்மியாக இருந்துச்சுன்னா அதுதான் லோ பிளட் ப்ரெஷர்னு சொல்கிறது. நார்மல் பிளட் ப்ரெஷர் 130/80 வரைக்கும் இருக்கிறத நார்மல் பிளட் ப்ரெஷர்னு சொல்லலாம். சில கைட்லைன்ஸ் வந்து இந்த 120 to 130 வந்து எலிவேட்டட் பிளட் ப்ரெஷர்னு கூட சொல்கிறாங்க. அதாவது சிஸ்டாலிக்கில் 120 to 130. இப்போ இந்த ஹைப்பர் டென்ஷன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ரெண்டு ஸ்டேஜஸாக எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜ் 1ன்றதுன்றது பார்த்தீங்கன்னா 130லேருந்து 140க்குள்ள சிஸ்டாலிக்கும், டயஸ்டாலிக் 80 to 90 இருக்கிறத ஸ்டேஜ் 1ன்னு எடுத்துக்கலாம். இந்த 140 above and 90 and above இதை வந்து ஸ்டேஜ் 2 hypertension எடுத்துக்கலாம். ஏன் இந்த ஹைப்பர் டென்ஷனை பார்த்து நம்ம இப்படி பயப்படுறோம், ஏன் இந்த நம்பர்ஸை வந்து இவ்வளோ ஸ்பெசிஃபிக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரெஷர் தான் உங்களோட ஹார்ட்டோட லோடை டிட்டர்மைன் பண்ணுற ப்ரெஷர். இந்த பர்டிகுலர் ப்ரெஷருக்கு மேலே உங்களுக்கு கன்சிஸ்டண்ட்டாக பிபி இருந்துச்சுன்னா ஒன்று உங்கள் ஹார்ட்டில் ப்ராப்ளம் வரலாம். அதை தவிர இதயத்திலிருந்து சப்ளை பண்ணுற ரத்த குழாய்கள், அதாவது பிரெயின், கிட்னி, மற்ற இடங்கள்லையும் உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஹார்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமாக நம்ம பயப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று உங்களோட ஹார்ட் வீங்கி போய் கார்டியோ மயோபத்தின்னு சொல்லுவோம், அதுக்காக பயப்படுறோம். ரெண்டாவது கொரோனரி ஆர்டரி டிசீஸ், உங்கள் இதயத்துக்கு சப்ளை பண்ணுற ரத்த குழாய்களில் பிளாக்ஸ் வர்றதுக்காக நம்ம பயப்படுறோம். மூணாவது ஹார்ட்டோட டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது ஹார்ட் ஃபெயிலியருக்கு போகிறது, ஹார்ட்டோட பம்பிங் கெப்பாசிட்டி கம்மியாகி அதனால் ஏற்படுற ப்ராப்ளம்ஸ்க்காக பயப்படுறோம். நாலாவது இதயம் வீங்கி போகிறதுனால இதயம் சீராக துடிக்காமல் இர்ரெகுலராக துடிக்கிறது, எலக்ட்ரிக்கல் ப்ராப்ளம்ஸ்க்காக நம்ம பயப்படுறோம். இந்த ஹைப்பர் டென்ஷன்னால பல லைஃப் த்ரெட்னிங் காம்ப்ளிகேஷன்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருக்குங்க. அதனால் இந்த நம்பரை கண்டிப்பாக மறக்காதீங்க. எப்படி கரெக்டான பிபி அப்பாரட்டஸை சூஸ் பண்ணுறது? இது வந்து ஷர்ட் சைஸ் சூஸ் பண்ணுற மாதிரி தாங்க. உங்களுக்கு மீடியம் கரெக்டாக இருக்கா, லார்ஜ் கரெக்டாக இருக்கா, ஸ்மால் கரெக்டாக இருக்கான்றதை கரெக்டாக சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணலன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மீடியம் சைஸ் ஷர்ட் தான் போடணும். நீங்கள் வந்து லார்ஜோ எக்ஸலோ போட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி ஃபிட்டு பர்ஃபெக்டாக இருக்கோ அதோ, நீங்கள் மீடியம் சைஸ் அப்பாரட்டஸ் யூஸ் பண்ண வேண்டிய இடத்துல ஒரு லார்ஜ் அப்பாரட்டஸ் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் பிபியை விட லோ பிபி தான் ரெக்கார்ட் ஆகும். அதாவது உங்களோட பிபி வேல்யூ 140க்கு மேலே இருக்குன்னா அந்த மிஷின் காமிக்கிறது 140க்கு கம்மியாக தான் காட்டும். ஏன்னா உங்கள் சைஸ் நீங்கள் யூஸ் பண்ணல, ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி உங்கள் மீடியம் சைஸ் இருக்கீங்க, நீங்கள் smaller size BP apparatus use பண்ணீங்கன்னா உங்கள் ஆக்சுவல் பிபியோட ஜாஸ்தியான பிபியை தான் மிஷின் ரெக்கார்டிங் காமிக்கும். பிபியே இல்லாதவங்களுக்கு பிபி இருக்குன்ற ரெக்கார்டிங் கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் கரெக்டான சைஸில் பிபி அப்பாரட்டஸ் சூஸ் பண்ணுறது முக்கியம். இந்த பிபி அப்பாரட்டஸ் சூஸ் பண்ணுறதுல நிறைய காம்ப்ளெக்சிட்டிஸ் இருக்குது. அதை நான் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு சொல்ல போகிறேன். First mid arm circumference measure பண்ணணும். மிட் ஆர்ம் சர்க்கம்ஃபரன்ஸை ஒரு இன்ச் டேப் வச்சு எப்படி மெஷர் பண்ணணுன்றத ஒரு ஃபோட்டோகிராஃப் உங்கள் முன்னாடி இருக்கும். இப்போது இந்த மிட் ஆர்ம் சர்க்கம்ஃபரன்ஸை வச்சு நம்ம ஒரு ரேஞ்ச் சொல்ல போகிறோம். இந்த ரேஞ்சில் இருக்கிறவங்க இந்த சைஸ் யூஸ் பண்ணணும். நீங்கள் எடுக்கிற மெஷர்மெண்ட்டை வந்து சென்டிமீட்டர்ஸில் எடுக்கணுங்க. 22 to 26 centimetre இருந்துச்சுன்னா small adult size cuff use பண்ணணும். 27 to 34 இருந்துச்சுன்னா அடல்ட் சைஸ் கஃப் யூஸ் பண்ணணும். 35 to 44 இருந்துச்சுன்னா large adult size cuff use பண்ணணும். 45 to 52 இருந்துச்சுன்னா adult thigh size cuff use பண்ணணும். உங்கள் பிபியை எப்படி ரெக்கார்ட் பண்ணணும்? ஒரு குவைட்டான ஏரியாவில் கம்ஃபர்டபுளாக ஒரு சேரில் உட்காந்துக்கோங்க. உங்கள் பேக்குக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கணும். உங்கள் பாதம் ரெண்டும் தரையில் நல்லா கம்ஃபர்டபுளாக லேண்ட் ஆகிருக்கணும். உங்கள் கையை ரெஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு ஒரு இடம் வேணும். அப்புறமா தான் நீங்கள் பிபி ரெக்கார்ட் பண்ணணும். முக்கியமாக அப்ராப்ரியேட்டான சைஸ் கஃப்பில் மெஷர் பண்ணணும். அடுத்து நம்ம பிபி இருக்கிறவங்க என்னென்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் பண்ணணும், என்னென்ன ஃபுட் சாப்பிடலாம், என்னென்ன ஃபுட் சாப்பிடக்கூடாது, இந்த பிபி இருக்கிறவங்களுக்கு என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வரும்ன்றதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு பிபி ரிலேட்டடாக வேறு என்ன குவரிஸ் இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ஹெல்த் டிப்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.